தென்னை மரத்தை உதாரணமாகக் கொண்டு இயற்கை வளங்களுக்கும் மனித படைப்புக்கும் இடையிலான சுவாரஸ்யமான உறவை பார்ப்போம். ஒரு கணம் தென்னை மரம் உறுப்புகளின் உதவியுடன் தானாகவே ஆரோக்கியமாக வளர்வதை கற்பனை செய்து பாருங்கள். இது வளரும் போது பல்வேறு வடிவங்களில் பல்வேறு நன்மைகளை வழங்குகின்றன. இப்போது தேங்காயை பற்றி சிந்தியுங்கள். ஒரு பாதுகாப்புடன் கூடிய கலை படைப்பு அது. வெளிப்புற ஓடு மற்றும் உள்ளே விலை மதிப்பற்ற
இளநீரை, வெண்மையான தேங்காயை
பாதுகாக்கும் கடினமான மூடி.
இவ்வளவு செயற்பாட்டின் மூலமும் உருவான அந்த இயற்கை தேங்காயை, தேங்காயிலிருந்து பால் பிழியும் ஒரு செயற்பாட்டை மட்டும் மனிதன் மேற்கொள்ளும் முயற்சியை சிந்தித்துப் பாருங்கள்.
தேங்காய் பாலை பிழிந்தெடுக்கும் செயல்பாட்டை கவனிப்போம். இது ஒரு இலகுவான எளிய செயல் போல் தோன்றலாம். ஆனால் இது உண்மையில் ஒரு சிக்கலான செயல்முறை. இதற்கு தேங்காய் பால் பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலையை ஒப்பிடலாம். இதற்கு பல்வேறு வகையான மூலதனங்கள், முயற்சிகள் தேவை. அதாவது நிலம், நீர், மின்சாரம், மனித வளம், இயந்திரங்கள், போக்குவரத்து வாகன வசதிகள் போன்ற நிறைய வளங்கள் தேவைப்படுகின்றன. தேங்காய்களை மரத்திலிருந்து பறித்ததன் பின்னர் புதிதாக வைத்திருப்பதில் சிக்கல் உள்ளது. இயற்கை அதை இயற்கையாகவே செய்கின்றது. ஆனால் நமக்கு குளிர்சாதன பெட்டிகள் தேவை. இன்னும் நிறைய கூறலாம். இவ்வளவு தொழிற்பாடுகளையும் ஒரு மரம் தன்னகத்தே கொண்டு அனைத்து பணிகளையும் ஒரு மரத்திற்குள் பல ஃபேக்டரிகள், பல வளங்கள் இயங்கி ஒரு மரத்தினூடாக அனைத்து செயற்பாடுகளையும் முழுமைப்படுத்தி வெளியாக்கப்படுகின்றது. முழு மரம் தொடர்பான வெவ்வேறு பணிகளுக்கு எத்தனை திட்டங்கள் மற்றும் வணிகங்கள் தேவைப்படுகின்றன. ஒரு தென்னை மரத்தில் இவ்வளவு ஆராய்ச்சிகள் இருப்பதாக இருந்தால் முழு பிரபஞ்சத்திலும் உள்ள அல்லாஹ்வின் படைப்புகள், சுபஹானல்லாஹ், படைப்புகள் பற்றி சிந்தித்து முடிக்கவும் முடியுமா? இதனை மனிதனால் ஆராய்ச்சி செய்து முடிக்கவும் முடியாது.